இந்த வீடியோல நாம பூராடம் நட்சத்திரம் பத்தி பார்க்க போறோம். இது தனுசு ராசிக்கு உட்பட்ட நட்சத்திரம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூ, தா, ப, தா போன்ற எழுத்துக்களின் வரிசையில் பெயர் இருக்கும். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன். சின்னம் யானை தந்தம். இது வலிமை, அழகு, நிறைவு என்பதை குறிக்கிறது. இவர்களுக்கு லட்சியம் அதிகமாய் இருக்கும். தங்கள் இலக்கை அடைய கடினமா உழைப்பார்கள். சமூகத்தில் தங்களுக்கான ஒரு தனி இடத்தை பிடிக்க வேண்டும் என்பது தான் இவர்களின் நோக்கம். அழகு, கலை, இசை, ஆடை அலங்காரம், சமூகப் பணிகள் போன்ற துறைகளில் இவர்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இவர்கள் பிறரை ஈர்க்கும் தன்மை கொண்டவர்கள். புதிய அனுபவங்களை ரசிக்கும் குணமும் இவர்களிடம் இருக்கும். சில சமயங்களில் மிகுதியான சுயநம்பிக்கை இவர்களுக்கு சிக்கல் ஏற்படுத்தலாம். இவர்கள் கவனமா இருக்க வேண்டிய நட்சத்திரம் சித்திரை. நீங்க பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்து இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இதுபோல ஜோதிட வீடியோக்கள் வேண்டும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.